இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் டேப்லெட்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஒரு ஆன்ம முன்னேற்றத்துல மனசை வந்து சந்தோஷமா வச்சுக்கணும்னா இயற்கையோட ரசிச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஆற்றல் கூடும், மனசு யதார்த்தமா இருக்கும், ப்ரெஷர் குறையும், வியாதிகள் குறையும், அதுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்குமா.
ம். ம். சொல்றோமோ, அதே மாதிரி நமக்கு பிடிச்ச ஒரு பொருளை பத்தியோ வேற கவிதை எழுதலாம், அதை பத்தி படமும் வரையலாம். அந்த ரெண்டுமே நம்ம கையில வச்சுக்கணும். அது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இன்னொன்னு என்னன்னா, வித்தியாசமா என்கிட்ட நினைச்சது நான் இப்போ இன்னைக்கு ஒரு போட்டோ எடுத்து செல்லு மூலமா படம் எடுத்து போட்டேன். அந்த போட்ட படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டினாங்க. ஐயோ, இத்தனை வருஷம் வேணாக்கிட்டோமா, எத்தனை கலைகளை பார்த்திருக்கோம், வானவில்ல பார்த்திருக்கோம், மழையில நனையிற போது பார்த்திருக்கோம், மழை பெய்யும் போது அதை ரசிச்சு பார்த்திருக்கோம். திடீர்னு வெயில் இருக்கும், வெயில் இருக்கும்போதே மழை பெய்யும், அது மழையும் வெயிலும் அடிக்கும்போது அது வித்தியாசமான ஒரு இதா இருக்கும். பிறகு ஒரு நாளைக்கு மஞ்சள் வெயில் அடிக்கும், அப்ப எல்லா மரங்களுமே மஞ்சளா தெரியும். அப்பா உலகத்தினுடைய நான் அதைத்தான் ரசிச்சிருக்கேன், இயற்கைகள் ரசிச்சிருக்கேன், என் மனசவே ரசிச்சிருக்கேன். நம்ம அந்த அன்னைக்கு படுத்ததை முந்தி இருந்து இதே மாதிரி நம்ம ரசிச்சதை படம் எடுத்திருந்தோம்னா செல்லு மூலமா அது எல்லாருக்கும் ஒரு காட்சி பார்த்து சிரிச்சிருப்பாங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்கள இன்னொன்னு பாடமாவும் ஆகும் நம்ம செய்யறதுல. அவங்களுக்கு மத்தவங்க நம்மளும் இது செய்யலாம், நம்மளும் இது செய்யலாம். அது வந்து நமக்கு ஒரு டீச்சராகவும் நம்ம இருக்கலாம். நம்ம எழுதுனது சும்மா நமக்குள்ளேயே அடங்கி போகாம வெளியே போகாம வேஸ்டா போயிருது. நம்ம செஞ்சதை திறமையை வெளியே காட்டணும்னா கவிதை எழுதலாம், படம் வரைஞ்சி அழகு கொடுக்கலாம், பிள்ளைகளுக்கு வரைஞ்சு வரைஞ்சு கொடுக்கலாம், கோலங்கள் நம்மளா அதாவது இத்தனை நாள் நான் பார்த்ததை காட்டிலும் பாதி ஓரமா அடியில தெரியும், அந்த வரைகிற டயத்துல தெரியும், பாதி பூமி ரோஸ் கலர்ல இருக்கு.
ஆ.
சரி, ரோஸ் கலர் இருக்கு, திக்கு திக்கா கீழே இறங்குதுன்ட்டு நான் கேட்டதை தாண்டி வெளியே போய் ரோட்ல பார்த்தேன். அவ்வளவு அவ்வளவு சொல்லவே முடியாது, வர்ணிக்க முடியாது. நான் சொன்னாலும் உங்களால புரிஞ்சுக்கிற முடியாது. நான் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி மக்கள் புரியாது. அதை என்னால தாங்க முடியல. உடனே செல்ல எடுத்து வந்து போட்டோ எடுத்தேன். அப்போ அந்த உணர்ச்சி வசத்துல இதை யாரும் பார்க்கல, நம்ம பார்த்துட்டோம்ப்பா, நம்ம பார்த்துட்டோம், நமக்கு ஒரு சந்தோஷம். ஒரு சில பேர் பார்க்காம இருக்காங்களே, அவங்களாம் பாரு, பார்த்தா என்ன அப்படின்னு நினைப்பேன். சரி, நம்ம பார்த்தா நம்ம கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. நிறைய அகலமா உச்சி ஆகாயத்துல இருந்து கீழ்வானம் வரைக்கும் ஒரே ரோஸ் கலர் கலர் கலரா திக்கு திக்கா, அதுல பொம்மை மாதிரி தெரியுது, அந்த மாதிரி தெரியுது, பக்கத்துல ஒரு தெரியுது, அவ்வளவு காட்சி சித்திரங்கள் மாதிரி தெரியுது. நம்ம புரிஞ்சுக்கிறோம்.